அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து உங்களது சகோதரன் சலீம். இந்த காணொளி காட்சி பதிவின் வாயிலாக தமிழகத்தில் தற்சமயம் நிகழ்வில் இருக்கக்கூடிய சட்டக்கல்வியின் வகைப்பாடுகள் குறித்து காணலாம். தமிழக அளவில் மட்டுமல்லாது, இந்திய அளவில் மட்டுமல்லாது, ஏன் தெற்காசிய அளவிலும் கூட சட்டக்கல்விக்கு என்று பிரத்யேகமாகவும் தனித்துவமாகவும் சிறப்பாகவும் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய வரலாறும் பெருமையும் தமிழகத்தை மட்டுமே சாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அப்போதைய தமிழக முதல்வராக இருந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்ட பல்கலைக்கழகம் ஒன்று உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்தும் கூட தமிழக அளவில், இந்திய அளவில் மிக முக்கியமான சட்டக்கல்வி அளிக்கக்கூடிய கேந்திரமாக அது திகழ்ந்து வருகின்றது. மேற்படி சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழாக இருக்கக்கூடிய கல்வியின் வகைப்பாடுகள் குறித்து தான் நாம் இப்போது பார்க்க போகின்றோம். மேற்படி சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழாக ஒரு சீர்மிகு சட்டப்பள்ளி எனக்கூடிய கல்வி ஸ்தாபனமும், பதினைந்து அரசு சட்டக்கல்லூரிகளும், எட்டுக்கும் மேற்பட்ட அதனுடைய நினைவு பெற்ற தனியார் சட்டக்கல்லூரிகளும் இயங்கி வருகின்றன. மேற்படி பல்கலைக்கழகத்தின் கீழாக அளிக்கக்கூடிய சட்டக்கல்வியை காலத்தின் அடிப்படையில் இரண்டு கூறுகளாக பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று, ஐந்தாண்டு படிக்கும் வகையிலான சட்டக்கல்வி, மற்றொன்று மூன்றாண்டு படிக்கக்கூடிய வகையிலான சட்டக்கல்வி. இந்த ஐந்தாண்டு சட்டக்கல்வி என்பது பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் நேரடியாக சேர்க்கை செய்து படிக்கும் வகையிலான ஐந்தாண்டு திட்டமாகும். அதே போன்று இந்த மூன்றாண்டு சட்டக்கல்வி என்பது ஏதேனும் பட்டப்படிப்பை முடித்திருக்கக்கூடிய மாணவர்கள் நேரடியாக சேர்க்கை செய்து மூன்றாண்டு பயிலும் வகையிலான பட்டப்படிப்பு திட்டமாகும். இது இரண்டு காலத்தின் வகையிலான கூறுகளாகும். இதை தவிர்த்து சட்ட பல்கலைக்கழகம் கொடுக்கக்கூடிய கல்வியின் தரத்தின் அடிப்படையில் மேலும் அதை இரண்டு கூறுகளாக நாம் பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று சீர்மிகு சட்டப்படிப்பு, மற்றொன்று இயல்பான சாதாரணமான சட்டப்படிப்பு. மேற்படி பல்கலைக்கழகத்தின் கீழாக இயங்கி வரக்கூடிய சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய சீர்மிகு சட்டப்பள்ளி எனக்கூடிய School of Excellency of Law என்று அழைக்கக்கூடிய அந்த கல்வி ஸ்தாபனத்தில் மட்டும்தான் சீர்மிகு சட்டக்கல்வி வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த சட்டக்கல்வியும் ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது காலத்தின் அடிப்படையில். ஐந்தாண்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய சீர்மிகு சட்டக்கல்வி, மூன்றாண்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய சீர்மிகு சட்டக்கல்வி.
இந்த ஐந்தாண்டுகள் சீர்மிகு சட்டக்கல்வியை மட்டும் நாம் முதலில் பார்க்கலாம். இந்த ஐந்தாண்டு காலம் படிக்கக்கூடிய பன்னிரெண்டாம் முடித்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து நேரடியாக சேர்க்கை செய்யக்கூடிய மாணவர்களுக்காக இந்த ஐந்தாண்டு சீர்மிகு சட்டக்கல்வி எனக்கூடிய ஆனர்ஸ் படிப்புகள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றன. அந்த ஆனர்ஸ் கல்வியில் பிஏ எல்எல்பி ஆனர்ஸ் என்கின்ற ஒரு பாடத்திட்டமும், பிபிஏ எல்எல்பி ஆனர்ஸ் என்கின்ற ஒரு பாடத்திட்டமும், பிகாம் எல்எல்பி எனக்கூடிய ஒரு பாடத்திட்டமும், பிசிஏ எல்எல்பி என்கக்கூடிய ஒரு பாடத்திட்டமும் இருக்கிறது. ஆக இந்த நான்கு வகையான பாடத்திட்டங்களும் ப்ளஸ் டூ பயின்றிருக்கக்கூடிய மாணவர்கள் நேரடியாக சேர்க்கை செய்து ஐந்தாண்டு காலம் படிக்கக்கூடிய வகையிலான சட்டப்படிப்புகளாகும். இந்த சட்டப்படிப்புகளை ப்ளஸ் டூ முடித்திருந்தால் போதும். ஆனாலும் ப்ளஸ் டூ வகுப்பில் அவர்கள் எந்த கல்வியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் தான் அதுக்கான கல்வியை தேர்ந்தெடுக்க முடியும். உதாரணமாக ப்ளஸ் டூ பாடப்பிரிவில் எந்த பாடப்பிரிவு எடுத்திருந்தாலும் கூட, அது science, maths, engineering, computer science, commerce, accounts எது எடுத்திருந்தாலும் கூட பிஏ எல்எல்பி ஆனர்ஸ் அந்த பாடத்திட்டத்திற்கு மாணவர்கள் சேர்க்கை செய்து கொள்ளலாம். அதே போல எந்த பாடத்திட்டம் ப்ளஸ் டூவில் படித்திருந்தாலும் பிஇ பிஏ எல்எல்பி ஆனர்ஸ் அந்த படிப்புக்கு நீங்கள் சேர்க்கை செய்து கொள்ளலாம். அதுக்கு வரம்புகள் எதுவும் இல்லை. ஆனால் பிகாம் எல்எல்பி எனக்கூடிய அந்த காமர்ஸுடன் தொடர்புடைய அந்த சட்டக்கல்வியை படிக்க வேண்டும் என்றால் பன்னிரெண்டாம் வகுப்பில் அக்கவுண்ட்ஸ் எடுத்திருக்கக்கூடிய அந்த பாடப்பிரிவை எடுத்திருக்கக்கூடிய காமர்ஸ் எடுத்திருக்கக்கூடிய அந்த பாடப்பிரிவை எடுத்திருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் அதில் சேர்க்கை செய்ய முடியும். அது பேசிக் குவாலிஃபிகேஷன் அடிப்படை கூறாக இதில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பிசிஏ எல்எல்பி இது கணினி சார்ந்த தொழில்நுட்பத்தின் கூடிய ஒரு கல்வி என்பதால் பன்னிரெண்டாம் வகுப்பில் கம்ப்யூட்டர் சயின்ஸுடன் தொடர்புடைய மாணவர்கள் மட்டுமே இது சார்ந்து சேர்க்கை செய்திட இயலும். ஆக மேற்படி பிஏ எல்எல்பி, பிபிஏ எல்எல்பி என்பதை ப்ளஸ் டூ படித்த அனைத்து மாணவர்களும் விண்ணப்பித்து சேர்க்கை செய்து கொள்ளலாம். பிகாம் எல்எல்பியை பொறுத்தவரை வணிகம் மற்றும் கணக்கியல் சார்ந்திருக்கக்கூடிய அக்கௌண்டன்சி மற்றும் காமர்ஸ் படிப்பை பிரதானமாக படிப்பை எடுத்திருக்கக்கூடிய ப்ளஸ் டூ மாணவர்கள் மட்டும் அதை செய்து கொள்ளலாம். அதே போல் பிசிஏ எல்எல்பி என்று அழைக்கக்கூடிய அந்த சீர்மிகு சட்ட கல்வியை கணினி தொழில்நுட்பத்துடன் கூட இருக்க பாடப்பிரிவை எடுத்திருக்கக்கூடிய பன்னெண்டாவது மாண மாணவர்கள் மட்டும் செய்து கொள்ளலாம். இதுதான் அடிப்படை கூறுகளாக அதில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஐந்தாண்டு சீர்மிகு சட்டப்படிப்பாகும். இதே போல மூன்றாண்டு சட்டப்படிப்பும் சீர்மிகு சட்டப்படிப்பும் இருக்கிறது. அதை எல்எல்பி ஆனர்ஸ் என்று அழைக்கின்றோம். இது எந்தேனும் டிகிரி முடித்திருக்கக்கூடிய மாணவர்கள் டைரெக்டாக இதில் சேர்ந்து கொள்ளலாம். இதுக்கு எந்த விதமான இந்த கல்வியை தான் கற்றிருக்கணும் எதுவும் இல்லை. பேசிக் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் போதுமானது. அது எம்பிபிஎஸ் டிகிரியாக இருந்தாலும் கூட, பிஇ பொரு பொறியாளர் பட்டப்படிப்பு முடித்திருந்தால் கூட, பேசிக் டிகிரிஸ் பிஏ பிஎஸ்சி எதுவாக இருந்தாலும் சரி, அந்த எல்எல்பி ஆனர்ஸ் என்கின்ற மூன்றாண்டு சட்டப்படிப்புக்கு தாராளமாக சேர்க்கை செய்து கொள்ளலாம். இதுதான் சீர்மிகு சட்டப்பள்ளி என்று அழைக்கக்கூடிய அந்த School of Excellency of Law என்கின்ற அந்த சட்டக்கல்வியின் கீழே கொடுக்கக்கூடிய சீர்மிகு சட்டக்கல்வி. இது ஒரு கூறு. இதை தவிர்த்து இயல்பான சாதாரண சட்டக்கல்வி சம்பந்தமாக பார்ப்போம். இந்த இயல்பான சட்டக்கல்வி என்பது மேற்படி டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்வியின் கீழாக இயங்கக்கூடிய பதினைந்து அரசு சட்டக்கல்லூரிகளிலும் இதனுடன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய எட்டுக்கும் மேற்பட்ட தனியார் சட்டக்கல்லூரிகளிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் ஆனர்ஸ் என்கின்ற படிப்பு முறை இல்லை, அது சார்ந்த படிப்புகள் இதில் கொடுக்கப்பட மாட்டாது. இதில் ஐந்தாண்டு படிக்கக்கூடிய பிஏ எல்எல்பி என்கின்ற இயல்பான சட்டப்படிப்பு கொடுக்கப்படுகிறது. அதே போன்று மூன்றாண்டுகள் படிக்கக்கூடிய எல்எல்பி என்கின்ற இயல்பான சட்டப்படிப்புகள் கொடுக்கப்படுகின்றது. இவ்வளவுதான் சட்டக்கல்வியுடைய முறைகள். ஆக சட்டத்தை கா சட்டக்கல்வி காலத்தின் அடிப்படையில் ரெண்டு கூறாக பிரித்து கொண்டிருந்தோம். ஒன்று ஐந்தாண்டு மற்றும் மூன்றாண்டு, அது சம்பந்தமான செய்திகளை சொல்லிட்டோம். அதே போல் தரத்தின் பல்கலைக்கழகத்தின் வழிகாட்டுதல் அடிப்படையில் அதை சீர்மிகு சட்டக்கல்வி என்றும் இயல்பான சட்டக்கல்வி என்றும் பிரித்திருக்கின்றோம். இந்த சட்டப்படிப்பு தான் மேற்படி டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரியின் கீழாக இயங்கு வரக்கூடிய சட்ட பல்கலை கீழாக இருக்கக்கூடிய அனைத்து கல்வி ஸ்தாபனங்களிலும் வழங்கப்பட்டு வருகின்றது. இது முதன்மையான முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தமிழக அளவில் பிரசித்தி பெற்ற தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழாக வழங்கப்பட்டு வரும் கல்வி முறைகளாகும். இதை தவிர்த்து தனியார் பல்கலைக்கழகங்கள், தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களும் கூட சாதாரண சட்டப்படிப்புகளும் சீர்மிகு சட்டப்படிப்புகளும் தமிழக அளவில் அளிக்கப்பட்டு வருகின்றன. அதையும் பல்கலைக்கழகங்கள் அங்கீகரிக்கப்பட்டு அந்தந்த பல்கலைக்கழகங்கள் வாயிலாக மாணவர்கள் சேர்க்கை செய்யப்பட்டு தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு வருகின்றன. உதாரணமாக நம்ம சென்னைக்கு அருகாமையில் நம்ம பார்க்கும்பொழுது எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி தாங்கள் அனைவரும் அறிந்தது. அதிலும் சீர்மிகு சட்டப்பள்ளி கல்வி உங்களுக்கு அளிக்கப்பட்டு வருகின்றது. அதற்கு அருகிலே இருக்கக்கூடிய Abdul Rahman deemed university Crescent college அதிலும் உங்களுக்கு அளிக்கப்படுகிறது. அதே போல் வேல் யூனிவர்சிட்டி அப்படின்னு வேலம்மாள் கல்வி ஸ்தாபனம் அங்கேயும் அளிக்கப்படுகிறது. சவிதா இன்ஸ்டிடியூட் ஆஃப் லா அதிலையும் அளிக்கப்பட்டது. இது மாதிரி எண்ணற்ற தனியார் பல்கலைக்கழகங்களிலும் தனியார் நிகழ்நிலை பல்கலைக்கழகங்களிலும் கூட தொடர்ச்சியாக நமது தமிழகத்திலேயே சீரான செழுமையான சட்டக்கல்வி அளிக்கப்பட்டு வருகின்றன. வாய்ப்பு இருக்கக்கூடிய மாணவர்கள் முதன்மையாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்திலேயோ அல்லது அதன் கீழாக இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் சட்ட கல்லூரிகளிலேயோ அல்லது தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களுக்கு கீழாக இயங்கக்கூடிய அந்த ஸ்தாபனங்கள் மூலமாக சட்டப்படிப்பை மேற்கொள்ளலாம். அந்த தமிழக அளவில் இருக்கக்கூடிய இந்த பிரதானமான பல்கலைக்கழகங்களில் சட்டம் பயின்றால்தான் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கம் நம்ம சொல்கிறோம், பார் கவுன்சில்னு சொல்லுவோம். அந்த பார் கவுன்சிலில் நீங்கள் பட்டப்படிப்பை முடித்த பிறகு என்ரோல் செய்ய முடியும். வேறு ஏதோனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் படித்து வருவதற்கு படித்து வருவதாயின் முதல்ல அந்த பல்கலைக்கழகம் நமது சென்னையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கம் என்று அழைக்கக்கூடிய பார் கவுன்சிலில் அங்கீகாரம் பெறப்பட்டிருக்கிறதா என்று பார்த்து விட்டு பிறகு பயில்வது நல்லது. அங்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்லே பல்கலைக்கழகங்களில் நாம் சட்டக்கல்வி பயின்றால் மட்டுமே வழக்கறிஞராக பதிப்பண்டு பதிவு செய்து கொண்டு நீதிமன்றங்களில் வழக்காட முடியும். இல்லை வெறுமனே சட்டக்கல்வி மட்டும்தான் பயில முடியும். எனவே மாணவர்கள் முதல் நிலையாக எந்த சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழாக நீங்கள் பயில விரும்புகிறீர்களோ அது வெளி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அது உடனடியாக நீங்கள் மேற்படி தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார் கவுன்சிலில் அது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா என்று ஒன்றுக்கு இரண்டு முறை சோதித்துக் கொள்ளவும். அதன் பிறகு நீங்கள் சேர்க்கை செய்யவும். அனைத்திற்கும் மிகச்சிறந்த வழிமுறையாக நம் தமிழகத்திலேயே அரசு சட்ட பல்கலைக்கழகம், தனியார் சட்ட பல்கலைக்கழகம், தனியார் நிகர்நிலை சட்ட பல்கலைக்கழகங்களை தெளிவான சட்டக்கல்வியும் சீரான சட்டக்கல்வியும் தரப்பட்டு வருகின்றது. இங்கு பயிலின் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எளிதாக வழக்கறிஞராக பதிவு செய்து கொண்டு நாம் தொழில் நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.